அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய பகுதி வந்து போனால் பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டி கட்டபொம்மன் அரண்மனை. ஏன் இன்றைக்கி இந்த வருஷ பிறப்பு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாண்டு போன நம்மளுடைய வீர தீரமான செயல் புரியக்கூடிய அனைத்து ஆற்றலும் வந்து ப நமக்கு அடங்கியிருக்கக்கூடிய தமிழர்கள் வாழ்ந்த பொற்காலமாக வந்து பார்த்திங்கன்னா தோன்றப்படுகிறது. நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புது வருஷ பிறப்பு அன்னைக்கு ஒரு தமிழருடைய சின்னம் சொல்லக்கூடிய அவருடைய அரண்மனையில் வந்து பணம் நம்ம இருக்கிறோம். இந்த அரண்மனை வந்து பணம் ஏன் இன்றைக்கி இந்த இடத்துல இருந்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருடம் சொல்லக்கூடிய இந்த புது வருஷத்துலேருந்து நம்ம எதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழர்கள் சொல்லக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களை வந்து பணம் நித்தவும் பூஜிக்கணும் என்பதற்கோசம் தான் இந்த பதிவு. இதை நான் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பணம் இந்த வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு சாதனை நம்ம வந்து செய்து காட்ட வேணும் அப்படின்னு எல்லாத்தோடைய மனநிலையிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்போது ஒவ்வொருத்தரும் அந்தந்த துறைகளை சொல்லக்கூடிய நம்மளுடைய எண்ணங்களை வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யக்கூடியது ஏதாவது ஒரு வரலாறு சம்மந்தப்பட்ட ஒரு நபர்களை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க என்ன சாதனை பண்ணியிருக்காங்க, எதை வச்சு சாதனை பண்ணியிருக்காங்க, எதை ஆயுதமாக கொண்டு அவங்க வந்து பணம் முன்னேறிக்கிறாங்க, இந்த விஷயத்தை மட்டும் நம்ம வந்து பணம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய சாதனைக்கு அது மூ மூலாதாரமாக இருக்கும். அதான் என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு, என் வளர்ச்சிக்கு நான் வந்து பணம் தேர்ந்தெடுத்திருக்க ஒரு நபர் யாருன்னா வீரபாண்டி கட்டபொம்மன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்திலையும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீரத்துலேயும் சரி, அவர் மிஞ்சினா வந்து பணம் ஆளே இல்லை. அதனால் என்னுடைய வாழ்க்கையில் இரண்டு பேர்த்த நான் வந்து கையில் எடுக்கிறேன். யார் எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஒரு ஒரு பகுதி வீரபாண்டி கட்டபொம்மன், மற்றபடி ராஜராஜ சோழன். இவங்க ரெண்டு பேருமே மன்னர்கள் தான். ஆனால் எதிரணிகள்கிட்ட வந்து எப்படி வந்து பணம் போர் தொடுத்துருப்பாங்க, அவங்களுடைய மு முன் உதாரணமாக அவங்க என்ன பயன்படுத்தி வச்சுருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விஷயத்த ஒத்து போகுங்க. என்ன விஷயம் ஒத்து போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருமே எந்த ஒரு போர்த்தளத்தில் எடுத்தாலும் வந்து போனால் அவங்களுக்கு முதல் முன்னுரிமையாக வரக்கூடிய வந்து போனால் வீரபாண்டிய சொல்லக்கூடிய இந்த நாயக்கருக்கும் அவர் வந்து போனால் முதல் முதல் எந்த ஒரு படை வரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஆற்றல் இருக்கக்கூடிய சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிறது ஜக்கம்மா கோயில். அவங்க வந்து போனால் அதான் அவருடைய குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த அந்த கதைக்கு ஒரு அந்த தெய்வத்துக்கும் ஒரு கதை இருக்குது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் இதை நான் ஃபஸ்ட்டு அவர் எந்த ஒரு துறை எந்த எந்த ஒரு போ போருக்கு துறை போனாலும் முதல்ல அந்த அம்மாட்டோடைய உத்தரவு கேட்டு தான் அவங்க வந்து பண்ணால் அவர் வெளியே கிளம்புவார். அப்போ கோட்டை வாசலையே வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை காவல் சொல்லக்கூடியது ஜக்கம்மா ஆச்சுங்களா. அவருடைய குலதெய்வம் இந்த கோட்டை மட்டும் இல்லை, அவருடைய வாழ்க்கையும் வெற்றி படையை அமைச்சிருக்காங்க. அதே போல தான் ராஜராஜ சோழன் எந்த ஒரு செயலாற்றையும் எடுத்துட்டாலும் அவருடைய குலகுருவான வந்து பார்த்தீங்கன்னா கருவூராரை வந்து பார்த்தீங்கன்னா அவர் மனசாக நினைக்க போகும்போது அந்த காரியம் வெற்றி அடையும். அப்போ ரெண்டு பேருமே எந்த ஒரு செயலாகட்டும் அந்த செயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஜக்கம்மா, இன்னொருத்தர் வந்து குருகுலுவான கருவூராரை பிடிக்கிறார். யார்? ராஜராஜ சோழன். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நம்ம சொல்லக்கூடிய ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க முன்னோர்களை நம்ம வந்து நேசிக்கணும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்ம கிடைக்க வேணும். முக்கியமாக குலதெய்வம் நம்மளுடைய குருமார்களை வந்து பிரார்த்தனை செய்யுங்க. இருபத் அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களும் சரி, அதுமாரி பன்னெண்டு ராசிக்காரங்களும் சரி, இது இருபத்தி ஏழு நட்சத்திரம் எந்த நட்சத்திரங்களாக இருந்தாலும் சரி, அதே பன்னெண்டு ராசி எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, முதல்ல உங்களுடைய சாதனை என்ன, உங்களுக்கு என்ன சாதனை பிடிக்குமோ அதுக்குண்டான ஒரு மகத்துவம் தான் இப்போ நான் பதிவு எடுக்க போகிறேன். தமிழருடைய வரலாறு சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனாகட்டும் ராஜராஜ சோழனாகட்டும் இவங்களுடைய வரலாறு நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்குரிய ஒரு அறிவாற்றல் தோன்றும். நன்றி.